சிங்கமும் நான்கு எருதுகளும். ஓர் அழகிய பசுமை நிறைந்த காட்டில் நான்கு எருதுகள் ஒன்றாக ஒரு புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருந்தன. ஒரு சிங்கம் அவற்றை பிடித்து தின்ன வேண்டும் என்று அந்த புல்வெளியை சுற்றி சுற்றி வந்தது. அது முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் எருதுகள் வட்டமாக நின்று தங்கள் கொம்புகளால் சிங்கத்தை எதிர்த்தன. இவை ஒன்றாக இருக்கும் வரை நம்மால் இவற்றை ஒன்றும் செய்ய முடியாது என்று சிங்கம் நன்றாகவே புரிந்து கொண்டது. சிங்கம் ஒரு சூழ்ச்சி செய்தது. ஒவ்வொரு எருதிடம் சிங்கம் போய் தனித்தனியே, அங்கே ஒரு ரகசியமான இடத்தில் செழிப்பான புல் இருக்கிறது, உனக்கு மட்டும் வேண்டுமானால் காட்டிக் கொடுக்கிறேன், எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்தால் உன் பங்கு குறைந்துவிடும் என்று கூறியது. எருதுகளும் செழிப்பான புல்லுக்கு ஆசைப்பட்டு சிங்கத்தின் பேச்சை கேட்டு சிங்கம் சொன்னபடி அதனுடன் தனித்தனியே சென்றன. ஒவ்வொரு எருதும் தன்னந்தனியாக சிங்கத்தை எதிர்க்க முடியாததால் சிங்கம் அவற்றை எல்லாம் ஒவ்வொன்றாக அடித்து சாப்பிட்டது. ஓகே குட்டீஸ், நாம் இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒற்றுமையே பலம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பிரிந்து நின்றால் விளையும் தீமை. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. KrishliStoryTime, கதையின் புது உலகம்.